பகுதி 2. ஓவியத்தின் வரலாறு. 1. உருவாக்கம் 1503 தொடக்கம் 1519 வரை. மோனலிசா ஓவியம் 1503ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது என்றும் 1519இல் லியனார்டோ டாவின்சி இறக்கும் வரை தொடர்ந்து அவ்வப்போது வேலை செய்யப்பட்டது என்றும் வரலாற்று பதிவுகள் கூறுகின்றன. இதன் மூலம் இந்த ஓவியம் அவருடைய வாழ்க்கையின் பல ஆண்டுகள் முழுவதும் முக்கிய இடம் பெற்றதாக கணிக்கப்படுகிறது. 2. ரெனசான்ஸ் காலத்தின் கலை பொக்கிஷம். மோனாலிசா ஓவியம் இத்தாலிய ரெனசான்ஸ் எனப்படும் மறுசுழற்சி காலத்தின் முக்கிய கலைப்பொருளாக கருதப்படுகிறது. அந்த காலகட்டம் அறிவியல், கலை, இலக்கியம் போன்றவற்றின் மீதான மக்கள் உணர்வை மீட்டெடுத்தது. லியனார்டோ தனது அறிவியல் அறிவையும் மனித உடலை ஆராய்ந்த அனுபவத்தையும் இந்த ஓவியத்தின் நுட்பமாக பயன்படுத்தினார். 3. பரிமாணம் மற்றும் சிக்கல்கள். மோனலிசாவின் உருவாக்கம் நேர்மறை இழைவடிகளில் நடந்தது. நிறங்களை மெதுவாக கலந்து வைக்கும் ஸ்புமாட்டோ என்ற நுட்பத்தை பயன்படுத்தி முகத்தில் இயற்கையான வெளிச்சம், நிழல் ஆகியவற்றை மிகச்சிறப்பாக சித்தரித்தார். இது ஒரு அவசர படைப்பு அல்ல. பசுமை மரம் மீது எண்ணெய் வெண்ணெய் பாணியில் தீவிரமாகவும் மிகவும் நுட்பமாகவும் வரையப்பட்டது. லியனார்டோ தன்னுடைய பல உளவியல், ஒளிபரப்பு மற்றும் ஓவியக் கோண அறிவையும் இதில் ஒட்டுமொத்தமாக பயன்படுத்தினார்.